அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம சிவபெருமானை நாள்தோறும் வணங்கினாலும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் ஆலயம் சென்று அவரை வணங்குதல் சிறப்பான பலன் நமக்கு தரும். மாதந்தோறுமே ரெண்டு பிரதோஷம் வருங்க. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். இன்று பிரதோஷன்றதுனால மாலை நான்கு முப்பது மணிக்கு முதல் ஆறு மணிக்குள்ளே நம்மால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை சிவபெருமான் ஆலயம் சென்று வாங்கி கொடுக்கணுங்க. வில்வம் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேக பொருட்கள் நம்மால் என்ன முடியுமோ எந்த அபிஷேக பொருட்களும் இதுதான் இதுதான் வாங்கி தரணும்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்மால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தோன்னா அதை வந்து அபிஷேகம் பண்ணும்போது நம்ம கண்ணார பார்த்து மனசார நினச்சி நம்ம கஷ்டங்களை சொன்னோன்னா நம்மளோட எல்லா கஷ்டமே போகுங்க. நம்மளோட தோஷங்கள் அனைத்தும் போகக்கூடிய காலம்தான் பிரதோஷம். சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்கலான்னா பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம், திருநீர், பஞ்சாமிர்தம், இந்த மாதிரி நம்மால் எந்த பொருள் முடியுமோ அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் வில்வம், தாமரை, அரளி, மல்லிகை, அந்த மாதிரி நம்மால் என்ன பூ முடியுமோ அந்த பூவையும் நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை செய்கிறதுக்கு வாங்கி கொடுக்கலாங்க. அதற்கு பின் வரும் தீபாராதனையை பார்க்கணுங்க. ரொம்ப நல்லதுங்க இந்த பிரதோஷ காலம் பார்த்தா. பிரதோஷம் பார்க்க பார்க்க நமக்கு இருக்க கஷ்டங்கள் குறையும். இதை நீங்கள் சிவபெருமான் ஆலயத்துக்கு தொடர்ந்து போகும் பிரதோஷ வேளையில் சிவபெருமான் ஆலயம் சென்று பிரதோஷத்தை பார்க்குற பக்தர்கள்கிட்ட கேட்டு பாருங்கள். அவங்க சொல்லுவாங்கங்க, ஒரு பிரதோஷம் பார்த்தாலே எவ்வளோ நன்மைகள் வரும்ன்ட்டு. ஏன்னா நம்மளோட எந்த கஷ்டமாக இருந்தாலும் நம்ம பிரதோஷ வேளையில் சிவபெருமான் ஆலயம் சென்று சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தோன்னா, நந்தி தேவர்கிட்டையும் சிவபெருமான்கிட்டையும் வேண்டிக்கிட்டு வந்தோன்னா அத்தனை பிரச்சனையும் அவங்க தீர்த்து வைப்பாங்க. அந்த நேரத்தில் எல்லா சுவாமிகளும் அங்கே தாங்க இருப்பாங்க. அதனால் நம்ம பிரதோஷத்தில் போய் வழிபட்டு வந்தால் எல்லா கடவுளையுமே வழிபட்ட பலனும் நமக்கு கிடைக்குங்க. பிரதோஷ வேளையில் நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க.